இது வந்து இங்கே ஜெர்மனியில் இந்த மாதிரி ரோபோஸ் இப்போ நிறைய யூஸ் பண்ணுறாங்க. இந்த ரோபோ வந்து டெலிவர் பண்ணுறக்கும் யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் கீழே வந்து க்ளீனிங் ஃபங்க்ஷனோட இருக்குது. இதை பற்றின டீட்டெயில்ஸ் எங்களுக்கும் வந்து இன்னும் ஃபுல்லாக தெரியல. இது செகண்ட் டைம் நாங்கள் ஷாப்பில் பார்க்குறது. இன்னொரு கடையில் க்ளீனிங் பண்ணுறதுக்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவ் ரோபோ இருக்குது. நான் அதுவும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த ரோபோவோட ஆன் பண்ணி போகிற ஃபங்க்ஷன் இந்த வீடியோக்கு அடுத்தது வரும். அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
இதான் ரோபோ வந்து ஆன் பண்ணி மூவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ரோபோ வந்து நம்ம கை வச்சோம் அப்படின்னா திரும்பிக்குது. ஸோ அப்டக்கிள் டிடெக்ட் பண்ணுதாங்க. யார் மேலேயும் இடிக்காமல் அதோட வேலையை அது பாட்டுக்கு செஞ்சிட்டு இருந்தது. இது அப்போ இது கீழே இருக்கிற ஃபங்க்ஷன் க்ளீன் பண்ணுதா என்னங்கிறது இன்னும் எங்களுக்கு ஃபுல்லாக தெரியல. நாங்கள் தெரிஞ்சுட்டு அடுத்த வீடியோவில் இந்த ரோபோ பற்றி உங்களுக்கு இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறோம்.
ரோபோவோட வளர்ச்சி எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.